முக்கிய செய்தி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட மேலும் 3 பேர் பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். கைதான கோகுல், விஜய், சிவசக்தி ஆகிய 3 பேரும் பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் காத்திருக்கிறார். ராகவேந்தர், இது தொடர்பான மேலும் விவரங்கள்.
வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை ஜூலை 5ஆம் தேதி அன்று பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். அவரது வீட்டருகே, பெரம்பூரில் கூடிய அவரது வீட்டருகே வந்தபோது கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட கும்பல் அவரை வெட்டி சாய்த்தது. இதையடுத்து அவர் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய, அதாவது அப்போலோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இதனையடுத்து இந்த கொலை வழக்காக வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கு கொலை செய்த நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணையானது நடத்தப்பட்டது. இதனையடுத்து இந்த கொலையானது ஆற்காடு சுரேஷின் பழிவாங்கும் நோக்கோடு செயல்பட்டதாக ஆற்காடு சுரேஷின் சகோதரர் புன்னை பாலா, ராமு, திருவேங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள் 8 பேர் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து இந்த அவர்கள் அன்று மறுநாளே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பூந்தமல்லி நீதிமன்றத்தில் சிறையில் பூந்தமல்லி இருக்கக்கூடிய கிளை சிறையில் அடைக்கப்பட்டனர். ஏனென்றால் புழல் சிறையில் அடைத்தால் ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள் ஏதாவது செய்யக்கூடும் என்ற நோக்கில் பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நேற்று முன்தினம் இந்த கொலை வழக்கில் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். கோகுல், விஜய், சிவசக்தி ஆகிய 3 பேர் மேலும் கைது செய்யப்பட்டனர். அந்த 3 பேரும் நேற்று இரவு பூந்தமல்லியில் உள்ள கிளை சிறையில் செம்பில் போலீசார் கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் ஏற்கனவே 8 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டு மொத்தமாக 11 பேர் கைது செய்யப்பட்டு தற்போது பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அங்கு இவர்களுக்கு பிரத்யேகமான பாதுகாப்பும் அளிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த 11 பேர் மட்டுமல்லாமல் வேறு யாராவது இருக்கின்றனர் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை செய்து வருவதாக தெரிவித்திருக்கின்றனர்.
தாங்கள் வழங்கிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.